சென்னையில் மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் புறநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்காமல் மருத்துவர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன், கள நிலவரம் குறித்து விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. சென்னையில் நேற்று மருத்துவர் கத்தியால் குத்தி தாக்குதல் நடைபெற்ற சம்பவத்தை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடியிலும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளிட்ட பல்வேறு அரசு மருத்துவமனைகள் அரசு மருத்துவர்கள் இன்று அவசர சிகிச்சை பிரிவை தவிர புறநோயாளி சிகிச்சை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் நேற்று கிண்டி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து மருத்துவர்கள் நேற்று முதல் பல்வேறு தமிழகம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மருத்துவர்களின் உரிய பாதுகாப்பு அளிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் மீது தாக்குதல் நடைபெற்று வருகிறது. எனவே மருத்துவர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இன்று காலை 8 மணி முதல் புறநோயாளர் சிகிச்சை பிரிவு புறக்கணித்து போராட்டம் நடைபெறும் என மருத்துவர் சங்கம் அறிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று அவசர சிகிச்சை பிரிவு மட்டும் மருத்துவர்கள், அதுவும் பயிற்சி மருத்துவர்கள் மட்டும் நோயாளி சிகிச்சை அளித்து வருகின்றனர். புறநோயாளிகள் பிரிவு முற்றிலுமாக அரசு மருத்துவர்கள் புறக்கணித்து பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக காலை முதல் புறநோயாளிகள் பிரிவுக்கு வந்த ஏராளமான முதியவர்கள் உள்ளிட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். மேலும் இன்று காலை 10 மணி அளவில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு அரசு மருத்துவர்கள் இந்த தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் பாதுகாப்பு வழங்காததை கண்டித்தும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியின் காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் இதே போன்று தூத்துக்குடி மாவட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அரசு மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மருத்துவ சேவைகள் முற்றிலுமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தூத்துக்குடியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இன்று பல்வேறு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ள வருகை தந்த நிலையில் மருத்துவர்களின் இந்த போராட்டம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனனி.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி முத்துமோகன்.